சித்திரை இளைஞர் பெருவிழா மாநாடு. இதில் ஏற்கனவே யாராவது மகாபலிபுரம் மாநாட்டில் கலந்துருக்கீங்களா? இது வரைக்கும் கலந்துருக்கல. இந்த மகாபலிபுரம் மாநாடு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக பார்க்கப்படுது. 13 வருஷம் கழிச்சு நடக்குது. இதில் வன்னியர் சமுதாயத்தை மட்டும் இல்லாமல் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரும் கலந்துக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடை உடனுக்குடனாக பகிர்ந்து அளிக்கப்படணுன்றதை வலியுறுத்தி தான் பாட்டாளி மக்கள் கட்சி போராடிக்கிட்டு இருக்கு. 50 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கு. இந்த ஊர் குமுளிமலை புவனகிரியில ஒரு ஒன்றியத்திற்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு மூலமுடுக்கில் இருக்கக்கூடிய இந்த குமுளிமலை கிராமத்திலையும் ஒருத்தர் ஐயா அவர்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடியே நடந்து வந்து கட்சி வளர்த்ததான் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே குமுளிமலையே எத்தனையோ வழக்கு வாங்கினவங்கெல்லாம் இந்த சமுதாயத்தை வழக்கு வாங்கினவங்களா இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் வழக்கு வாங்கி உசுரை கொடுத்து 21 பேர் செத்து நம்மளுக்கு 20% இடஒதுக்கீடு கிடைச்சு அது நம்மளுக்கு முழுசாக கிடைக்கல. 108 சாதிக்கு பிரித்து கொடுத்தாங்க. ஐயா அன்னைக்கும் சொன்னாரு, வன்னியருக்கான தனி இடஒதுக்கீடு கொடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தேசிய அளவில், தேசிய அளவை தாண்டி நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் வராங்க. சிங்கப்பூர்ல, மலேசியாவில், மொரிஷியஸ்ல, கனடாவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள்லாம் மகாபலிபுரம் மாநாட்டுக்காக வராங்க. அப்ப இது உலக பேரினம். இந்த உலகத்துல ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய கம்யூனிட்டியில ஒன்று வன்னியர் கம்யூனிட்டி. ஆந்திராலையும் வன்னியர்கள் இருக்கிறாங்க, கர்நாடகாலையும் இருக்கிறாங்க, கேரளாலையும் இருக்கிறாங்க, வடநாட்டிலையும் இருக்கிறாங்க. அத்தனை வன்னியர்களும் இந்த ஒரு மாநாட்டை உன்னிப்பாக கவனிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சமுதாயத்திற்கான உரிமை மாநாடு இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான சமூக நீதிக்கு வென்றெடுக்கக்கூடிய மாநாடு. இதுல நம்ம கிராமத்துல ஏற்கனவே நம்ம 500 சொச்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம். 2016 சட்டமன்ற தேர்தலில் குமுளிமலை அதிகமான ஓட்டு வாங்கி கொடுத்துச்சு. நம்ம தனிச்சு இருக்கிறப்ப அசோக்குமார் அவர்கள். அப்ப இது ரொம்ப நம்ம வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம், நம்ம வலுவாக இருக்கக்கூடிய கிராமம் தானே. அப்ப இதுல ஒரு 5 வண்டிலேருந்து கிளம்பணும். 524 ஓட்டு நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த 524 பேரும் போகணும். ஆனா நெடுந்தூரத்துல இருக்கனால போக முடியாது, பெண்களால போக முடியாது. அந்த சூழ்நிலை குறைஞ்சபட்சம் 200 பேராவது இந்த கிராமத்துல இருந்து இந்த மாநாட்டுல கண்டிப்பா கலந்துக்கணும். கலந்துக்கிட்டா தான் ஒரு அழுத்தம் கிடைக்கும். கோடி பேர் அதுல கூடணுன்றத எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா கடைசியா 2013 நடந்த மகாபலிபுரம் மாநாட்டை நிறைய பேர் காணொலியில பார்த்துருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைச்சு. நாங்கெல்லாம் நான் ஒரு 18 19 வயசு பசங்களா இருக்கும்போது மாநாடு போனோம். எனக்கு 2013 மாட்டில் ஒரு 23 24 வயசு. அப்போ நாங்கள் ஒரு ஏவட்டா நாங்கள் மட்டும் போயிட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவான ஒரு சமூக நீதியை வெல்லக்கூடிய ஒரு திருவிழாவா எத்தனையோ காலம் போராடிட்டோம். சாலை மறியல் போராட்டம் பண்ணோம், அறவழி போராட்டம் பண்ணோம், எல்லாத்தையும் கடந்து இதுவும் ஒரு வழி. நம்ம இடஒதுக்கீடு வென்றெடுப்பதற்கான இதுவும் ஒரு வழி. எல்லாரும் ஒன்று கூடி இத்தனை பேர் இடஒதுக்கீட்டுக்காக நிற்கிறாங்க. இந்த வாட்டி இடஒதுக்கீடை கொடுக்கல அப்படின்னா இந்த கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவிற்கு முடிவுரை எழுதணும்னு அவங்க முடிவு பண்ணி நம்மளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும். இல்லை, அதுதான் நம்மளுடைய ஒரே நோக்கமா இருந்துட்டு இருக்கணும். இந்த மாநாட்டில் நீங்க எங்க குடும்பங்களை மட்டும் இல்லை, உங்க சுற்று வட்டாரத்துல உங்க பசங்கள்கிட்ட, மற்ற கம்யூனிட்டி பசங்கள்ட்ட சொல்லுங்க. இது வன்னியர் இளைஞர் பிரிவாக இருக்கலாம், ஆனா இது எல்லா சமுதாயம் தான். வன்னியருடைய இயல்பே என்னன்னா தான் வாழ்ந்தா மட்டும் போதும்னு நினைக்கிறது இல்லை, எல்லாரும் வாழணும், நானும் வாழணும், எல்லாரும் வாழணும், நானும் வாழணுன்றது மட்டும் தான் வன்னியருடைய குறிக்கோள். அப்ப எல்லா சமுதாயத்திற்குமான இடஒதுக்கீடு தான் போராடிட்டு இருக்கோம். ஐயா பட்டியல் சமுதாயத்துக்கும் சேர்த்து இடஒதுக்கீடுக்காக போராடினார். 80லேயே பட்டியல் சமுதாயத்துக்கு 2% இடஒதுக்கீடு கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி தான் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடினாங்க. இஸ்லாம் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, தேசிய அளவில் ஓபிசி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க. இந்த வரலாற்றை எல்லாம் நீங்க படிக்கணும். ஐயா சின்ன ஐயாவுடைய அறிக்கையெல்லாம் தொடர்ச்சியா படிக்கிறீங்களா?
அவங்க சமூக வலைதளங்கள் அவங்களாம் பின்பற்றுறீங்கல்ல, அந்த அறிக்கைகள்லாம் படித்தாலே சரி, உங்களுடைய பல பல வரலாறுகள், மூடப்பட்ட வரலாறுகள், உங்கள்கிட்ட மறைக்கப்பட்ட வரலாறுகள், பல வரலாறுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தோம்.
நாளைய சந்ததிகளுடைய தழைக்கணும், நாளைய சந்ததி நல்லா வாழணும்னா நம்மளுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும். அந்த இடஒதுக்கீடு கிடைக்கணும்னா நம்ம ஒன்றா நின்று ஒற்றுமையாக நின்று இந்த மாநாட்டை நம்ம பங்கு பெறணும். பங்கு பெறலாமா?
பார்க்கலாம்.
எல்லாரும் இங்க இந்த கிராமத்தில் எத்தனை பேர் வருவீங்க?
நாங்க கண்டிப்பா வருவோம்.
எல்லாரையும்
எல்லாருமே வருவோம்.
எல்லாரையும் கூட்டு வாங்க. நம்ம வருவோம், நம்ம வர்றதில்லை, எல்லாரையும் கூட்டு வாங்க.
பசங்க எல்லாரும் எல்லாரும்.
ஒரு குடும்ப விழாவா, ஒரு திருவிழாவா, ஒரு திருவிழா கணக்கு தான் நம்மளுக்கு.
ஆமா, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி.
அது தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற நம்ம ஏதோ இங்க என்ன பண்ணுவோம், வடலூர் தைப்பூசத்துக்கு போவோம், பங்குனி உத்திரத்துக்கு போவோம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மகாபலிபுரத்துல ஒரு திருவிழாவுக்கான போறோம்.
போகிறோம்.
நம்ம இங்கன்னா ஒரு வேண்டி வேண்டி போனோம், குடும்பம் நல்லா இருக்கணுன்றது. அதே மாதிரி அந்த மகாபலிபுரம் மாநாட்டுல நம்ம நல்லா இருக்கணும் என்பதற்காக நம்ம போறோம். சரிங்களா? எல்லாரும் வந்துருங்க. இந்த மாநாட்டுல எல்லாரையும் எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
ம்
இங்க இருக்கக்கூடிய 6-7 பேர்ல அது ஒரு 6-7 பேர் ஒருத்தவங்களும் 30 பேர் 40 பேரை கூட்டம் வரோம்.
ம் ஓகேண்ணா.
சரிங்களா? உங்க கிராமத்துல இருந்து ஒரு 6-7 பேர் நாங்கள் வந்து பட்டியல் படுத்திருக்கிறோம். இவங்க வந்து கடைசி தேர்தல் வரைக்கும் தொடர்ச்சியாக நம்ம பணிகள்ல கொஞ்சம் ஒத்துழைப்பு அளிக்கணும். அடுத்த கட்டமான பணிகள் இருக்கு. புவனகிரி சட்டமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வெல்றதுக்கு நீங்க ஒரு கருவியா இருந்து செயல்படணும்.
சரி பண்ணலாம்.
சரிங்களா? கண்டிப்பா பண்ணலாம்ல? சரி, எந்த நேரத்துலயும் உங்களுக்கு தலைமையில யாராலும் தொடர்பு கொள்வாங்க, வேற யாரும் கூட தொடர்பு கொள்வாங்க. நீங்க கொஞ்சம் செஞ்சு கொடுங்க. உங்க பேருப்பா?
ஹரிஹரன், சிவா, தனுஷ், புகழேந்தி, சூரியபிரகாஷ்.
உங்க பேர்? உங்க பேரு? உங்க பேருப்பா? உங்க 7 பேர் பேர் தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஊடக பேரவையிலிருந்து எடுக்கக்கூடிய கணக்கெடுப்பில் ஊடக பேரவையில இருந்தும், இளைஞர் சங்கத்துல இருந்தும், மாணவர் சங்கத்திலிருந்தும், அன்புமணி தம்பிகள் படையில இருந்தும் உங்களுடைய பங்களிப்பா இந்த பூத்து பணி வரைக்குமே நீங்க உங்க பங்களிப்பா இருக்கும். சரிங்களா?
சரிங்க.
சரி, வரேங்க.